Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தர்காக்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் காட்டு பாவா சாஹிப் பள்ளிவாசல் மகான் பீர் முகமது ஒலியுல்லாஹிர் மகான் பீர் மைதீன் ஒலியுல்லாஹிர் தர்கா வருடாந்தர கந்தூரி விழாவானது கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கொடி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுக்கப்பட்டு பின்னர் தர்கா அருகே உள்ள கொடிமரத்தில் தாகிரா தப்ஸ் மேளம் முழங்க கமிட்டி நிர்வாகிகளால் ஏற்றப்பட்டது. பின்னர் உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை மற்றும் துவா நடைபெற்றது. கந்தூரி விழாவில் தமிழகத்திலிருந்து திரளான இஸ்லாமியர்கள் மற்றும் மாற்று மத சகோதரர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாடுகளை முத்தவல்லி மற்றும் தலைவர் மஜீத், செயலாளர் நைனா முகமது, பொருளாளர் முகமது முத்தலிப், துணைத் தலைவர் ஆயிப் கான், துணைச் செயலாளர் ஜாகிர் அகமது, உறுப்பினர்கள் பீர் முகமது, மீராசா, ஹாயிப், மைதீன், சுல்தான் முஹைதீன், பாரக் அலி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பால் இப்படி பால் இப்படி போங்க. அப்பா, வாங்க, கொடியெல்லாம் முன்னாடி வாங்கப்பா. ஏய், கொடியெல்லாம் முன்னாடி வாங்க, டக்குன்னு முன்னாடி வாங்கப்பா. என்ன பின்னாடி வந்துருக்கீங்க? போ போ, முன்னாடி போ, முன்னாடி போங்க. அந்த கொடி மரத்தோட வரணும் எல்லாம். போங்க போங்க, ஸ்லோவா போயிட்டு இருக்கிறீங்க. போங்க போங்க, அங்க போங்க, கொடி வர போங்க.
வாங்கி வைங்க உள்ள.
வழி விட்டு, வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க.
வழி விட்டு, வழி விட்டு நில்லுங்க.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். நாரே தக்பீர், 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 நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا تقبل منا هذا المجلس جماعتنا برحمتك يا أرحم الراحمين. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب النعمة وأبواب الصحة وأبواب السلامة وأبواب الرزق وأبواب علم وأبواب فهم في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. صل اللهم على النبي محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي. نعرۂ تکبیر۔
نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔
نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔
نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔
نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔
في كل الناس. اللهم احفظنا في كل مسجد. اللهم احفظنا في كل درهم. اللهم احفظنا في كل مؤذن. اللهم احفظنا في كل مدرسة. اللهم احفظنا في كل أستاذ. اللهم احفظنا في كل طلاب. اللهم احفظنا في كل طالب. اللهم احفظنا في كل سوق. اللهم احفظنا في كل عامل. الله உறவினர்கள், மனைவி, மக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய, வர வேண்டும் என்று நினைத்த, வர முடியாமல் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, நாங்கள் எந்த நோக்கத்திற்காக இங்க வந்தோமோ, எந்த நோக்கத்திற்காக இந்த சந்தன குடத்தை எடுத்தோமோ, எந்த நோக்கத்திற்காக இந்த தீனினுடைய கொடியை நாங்கள் நட்டினோமோ, அந்த நோக்கத்தை முழுமையாக நீ கபூல் செய்வாயாக. கூடிய அனைவர்களினுடைய கபூலியத்தான நியத்தையும் நீ கபூல் செய்வாயாக. பள்ளியினுடைய நிர்வாகிகளுக்கும் நல்ல ஆஃபியத்தையும், நல்ல உடல் ராகத்தையும், நல்ல பரக்கத்தான வாழ்க்கையும், மென்மேலும் இதுபோல பரக்கத் விநியோகம் செய்தோம் யா அல்லாஹ், அதில் எந்த ஒரு குறையும் இல்லாத அளவிற்குண்டான நன்மையை நீ தந்து அருள் புரிவாயாக. யார் யாரெல்லாம் உணவு அருந்தினார்களோ அவர்களுக்கும் பரக்கத்தை தந்தருள்வாயாக. இந்த உணவுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, பொருளாலோ, பணத்தாலோ அல்லது உடல் உழைப்பினாலோ மன நிம்மதியினாலோ மன அமைதியினாலோ மன அளவிலோ யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அனைவர்களுக்கும் பரக்கத்தான வாழ்வை தந்தருள் புரிவாயாக. அவர்களினுடைய மன அமைதியை நீ எங்களுக்கு வாங்கி தருள்வாயாக. ஏழு பாப்பாத்தி அம்மா அவர்களினுடைய பரக்கத்தையும் தந்து அருள் புரிவாயாக. பெயரளவிலே அவர்கள் பாப்பாத்தியாக இருந்தாலும் எங்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக நீ உன்னுடைய இறைநேசர்களாக ஆக்கி அவர்களினுடைய துஆவை எங்களுக்கு பெற்றுத் தருவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே, இங்கு வந்திருக்கக்கூடிய எத்தனையோ நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவர்களுக்கும் உடல் ராகத்தை தந்தருள்வாயாக. நிர்வாகிகளுக்கும் உடல் ராகத்தை தந்தருள்வாயாக. வந்து கலந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பரக்கத்தான வாழ்வை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே, இங்கு வந்திருக்கக்கூடிய ஆண் குமர்கள் பெண் குமர்கள் அனைவர்களுக்கும் உண்டான சாலிஹான தகுந்த ஜோடியை நீ தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் இதுபோல் நாங்கள் ஒன்று கூடி உன்னுடைய இறை நேசர்களை கொண்டாடுவதற்குண்டான தௌஃபீக்கை தந்து அருள் புரிவாயாக.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஜினியருக்கு வண்டி கொடுக்கலாம். டயர் மாத்திரம் மத்தியானமே போன
சரி.
பள்ளிவாசல்ல இப்போ நம்ம வந்து பள்ளிவாசல் வந்து இருக்கிறது வந்து ஜும்மா பள்ளிவாசல் இருக்கிறது தெரிய மக்களுக்கு பாதி வரைக்கும் தெரியல. அது வந்து உள்ளே வந்து கொஞ்சம் பள்ளிவாசல் உள்பகுதியில் இருக்குது. இப்போ அதனால் வந்து வெளியில் ஒரு மணரா வந்து 87 அடி 25 லட்ச ரூபா பட்ஜெட்டில் அந்த வந்து ஒரு இப்போ அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பள்ளி அந்த மணரா வேலை நடைபெற்று வருகிறது. அதுக்கு வந்து ஒரு ரூபா கொடுத்தா கூட அதுக்கு வந்து நாங்கள் வந்து அதுக்கு ரிசிப்ட் போட்டு அந்த ரிசிப்ட் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு வரோம். அது ரிசிப்ட் வாங்காதவங்க கேட்டு வாங்கிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி நம்ம வந்து இன்னும் மேலும் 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 இந்த தர்காவில் வந்து இந்த பள்ளிவாசலில் வந்து நல்ல கூட்டங்களை வந்து சிறப்பித்து அவங்களுக்கு என்னென்ன வசதியோ அவ்வளவும் எங்களுடைய சொந்த செலவில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். யாரையும் வந்து நன்கொடை வந்து அவ்வளோ நாங்கள் வாங்குறது கிடையாது. வக்ஃபு வாரியத்திடமும் நாங்கள் வந்து எதுவும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களுடைய வந்து வந்து ஏம் என்னென்னா இந்த பள்ளிவாசலை வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு கொண்டு போகணும். இது மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய பேர் வந்து இது எங்களுக்கு வந்து சொந்தமான பள்ளிவாசல், நாங்கள் தான் முத்தவழி, நாங்கள் தான் வந்து பரம்பரை அக்தர்னு சொல்லி நிறைய பேர் ஒரு வந்து அதை வந்து கந்திரியே வந்து நடக்கக்கூடாத அளவுக்கு எங்களுக்கு இடையூறு பண்ணியிருக்காங்க வருஷம் வருஷம். அதையும் நாங்கள் அல்லாஹால எல்லாமே அப்பாவுடைய துவாவில் நாங்கள் அதை வெற்றி அடைஞ்சிட்டு தான் வாரோம். ஆனால் இனியும் நாங்கள் அதை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனால் வந்து அதுக்காக வந்து நாங்கள் வந்து சொந்தம் கொண்டாடுறோம் அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு ஏம் வந்து அந்த பள்ளியில் வந்து யாரும் வந்து பரம்பரை அக்தரே கிடையாதுன்னு மதுரை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வக்ஃப் போர்டு வந்து விசாரணையில் வந்து இவங்க யாருமே வந்து பரம்பரை அக்தர் பரம்பரை முத்தவழியே இந்த பள்ளிக்கு கிடையாது. அதுபோல் இது ஒரு ஊரும் கிடையாது. இது போல் ஊரில் வந்து பக்கத்து பக்கத்து கிராமத்துலேருந்து வர வந்து அங்கே உள்ளவங்க தான் நமாஸ் பண்ணுறாங்க. இந்த கந்திரி விழாக்கு மட்டும் எங்கே இருந்தாலும் பெங்களூரு, சென்னை, மெயின் சென்னையிலேருந்து வராங்க. அது போக வந்து பெங்களூரு, அப்புறம் கர்நாடகா எல்லாம் சுற்றி வட்டாரத்தில் இந்த திருநெல்வேலியை சேர்ந்தவங்க எங்கெங்கே கொடுத்தன இருக்காங்களோ, எந்தெந்த ஊரில் வந்து பொழப்பு நடத்திருக்காங்களோ அந்த வருடாந்த கந்தரியில் வந்து கலந்துக்கிடுவாங்க. கலந்து மிக சிறப்பாக நடைபெற்று வருது. மீண்டும் மீண்டும் சிறப்பிக்க அந்த ஆண்டவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இந்த நாங்கள் வந்து இந்த கமிட்டியை வந்து தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கமிட்டி. நாங்கள் வந்து சும்மா நாங்களாக போய் நாங்களாக வந்து சொல்லிக்கிட்டே கிடையாது கமிட்டின்னு. இது வந்து அவங்க வந்து ரெக்கார்டு பூர்வமாக கொடுத்தது. அதில் வந்து தலைவர் என் மஜித் அவர்கள் வந்து அவர் தலைமையில் 11 பேர் செயல்பட்டு இருக்கோம். அந்த 11 பேரும் வந்து இந்த அங்கங்கே திருநெல்வேலி எல்லா ஊரில் உள்ளவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து அது வந்து சிறப்பாக செயல்படுறோம். அந்த கமிட்டியில் நான் வந்து ஒரு பொருளாளராக இருக்கேன். இந்த பொருளாளர் வந்து மிக சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக செயல்பட இந்த ஆண்டவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்து.
நீங்க எதுவும் பேசுறீங்களா?